இருபத்தி இரண்டாவது வெங்கடேசலு நினைவுக் கோப்பை கைப்பந்து போட்டி. கோவையில் நடைபெற்ற இருபத்தி இரண்டாவது வெங்கடேசலு நினைவுக் கோப்பை மாவட்ட அளவிலான வாலிபால் போட்டியில் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு விளையாடினர். கோவையில் இருபத்தி இரண்டாவது வெங்கடேசலு நினைவுக் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான வாலிபால் போட்டி சுகுணா ரிப் வி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. மாணவர் மற்றும் மாணவியருக்கான இப்போட்டி பதினாலு வயதிற்கு கீழ் மற்றும் பத்தொன்பது வயதிற்கு கீழ் என இரு பிரிவுகளாக நடைபெற்றது. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் இருந்து மாணவர்கள் பிரிவில் அறுபத்தி நாலு அணிகளும் மாணவியர் பிரிவில் முப்பத்தி நாலு அணிகள் என கலந்து கொண்டன. நாக் அவுட் மற்றும் லீக் முறைப்படி நடைபெற்ற இதில் இறுதிப் போட்டிகளில் பதினாலு வயதிற்குட்பட்ட மாணவியர் பிரிவில் விஸ்வேஸ்வரா பள்ளியும் மாணவர் பிரிவில் சுகுணா ரிப் வி பள்ளியும் முதலிடம் பிடித்து கோப்பையை கைப்பற்றினர். இதேபோல பத்தொன்பது வயதிற்குட்பட்ட மாணவியர் பிரிவில் விவேகம் அணியும் மாணவர் பிரிவில் ஏபிசி அணியும் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றினர். தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சுகுணா குழுமங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர் அணிகளுக்கு பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கி கௌரவித்தார். இதேபோல சிறந்த வீரர் வீராங்கனைகள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி தாளாளர் சுகுணா லட்சுமி நாராயணசாமி, சாந்தினி அனேஸ்குமார், பள்ளி இயக்குநரும் முதல்வருமான ஆண்டனி ராஜ், தலைமை ஆசிரியர் லீனா நிரோசின், நிர்வாக அலுவலர் உமாராணி உள்பட பலர் கலந்து கொண்டனர்.